கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாத வாக்குத்தத்த வசனமாக கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், ஓசியா 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்ற வேத வசனத்தை எமக்கு ஏவுதலாக இந்த மாத வாக்குத்தத்தமாய் கர்த்தர் தந்தருளினார். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள் என்று ஒரு வசனத்தை கர்த்தர் அங்கே வெளிப்படுத்துகிறார். இதுவரையிலும் கர்த்தரை விட்டு திரும்பின நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் எதற்காக நம்மை பீறினார் என்று பார்த்தோமானால், நம்முடைய செயல்பாட்டின் நிமித்தம். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்தெந்த காரியங்களை நாம் செய்தோமானால் அதனால் அவர் நம்மை சிக்ஷை செய்யும்படி, நம்மை சீர்படுத்தும்படி, நம்மை இந்த பூமியில் நிலைநிறுத்துவதற்காக, நீதியின் பாதைகளில் நடப்பதற்காக, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்காக நம்மை அவர் பீறினார் என்று எழுதப்பட்டிருக்கு. காரணம், கர்த்தரை விட்டு விலகும் பொழுது பிசாசானவன் புகுந்து விடுவான். அப்பொழுது நாம் பிசாசினால் அநேக காரியங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செய்வதற்கு இடம் கொடுத்து விடுவோம். அப்போ கர்த்தரை கோபமூட்டுவது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போவதற்கு காரணம் நாம் கர்த்தரை விட்டு திரும்பினதுனால தான். அதனால தான் அவர் நம்மை குணமாக்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். எப்பொழுது குணமாக்குவார் என்று பார்த்தோம்னால், கர்த்தரிடத்தில் திரும்பும் போது தான் குணமாக்குவார்.
அவர் அடித்தார், அடித்த காயங்களுக்கு காயம் கெட்டுகிறவரும் அவர்தான். எதற்காக அடிக்கிறார் என்று பார்த்தோம்னா நாம் புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்வதற்காக மனஸ்தாபப்படுகிறார். நம் மீது நாம் என்னைக்கு தேவனிடத்தில் திரும்புவோம் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நல்ல தகப்பன், எப்பொழுது நாம் அவரிடத்தில் திரும்புவோம்? நாம் நல்லா பார்த்தோமானால் யோனா தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ நினைவே பட்டணத்திற்கு சென்று நினைவேலே உள்ள ஜனங்களுக்கும் அங்கே இருக்கிற ராஜாவுக்கும் அவர்களுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைக்கும்படியாய். ஏன் எதிராக தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்று பார்த்தோமானால், அவருடைய பொல்லாங்கு அதிகமாய் பெருகிற்று. அதனால் அவர் தீர்மானம் பண்ணுகிறார், அவர்களை அழிப்பேன் என்று 40 நாட்களில் இந்த நினைவே பட்டணம் கவிழ்க்கப்படும் என்பதை சொல்வதற்காக. அது சாதாரணமான ஒரு பட்டணம் அல்ல. இரவும் பகலும் 3 நாள் நடந்து செல்லுகிற தூரம் நிறைந்த ஒரு மகாபெரும் நகரமாக நினைவே பட்டணம் இருந்தது. 1,20,000 பேருக்கு அதிகமாய் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நினைவே பட்டணம் இப்பொழுது கர்த்தருடைய பார்வைக்கு அது பொல்லாங்காய் காணப்படுகிறது. அதனால தான் கர்த்தர் ஒரு தீர்மானம் செய்கிறார், அவைகளை கவிழ்த்து போடுவதற்கான ஒரு தீர்மானத்திற்குள்ளாக வருகிறார். அதனால தான் யோனா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். ஆனால் யோனா தீர்க்கதரிசியோ இதை போய் சொன்னால் நாம் உயிருக்கு ஏதாவது சேதம் வந்துவிடுமோ, ராஜா கொன்று போடுவானோ, ஜனங்கள் நம்மை அழித்து விடுவார்களோ என்று பயந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் தர்சிக்கு ஓடினான். ஓடினவனை கர்த்தர் திரும்ப கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை இங்கே ஏற்படுத்துகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஓடினான். இப்போ அவனை கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக திருப்ப வேண்டும். சூழ்நிலைகள் மாறவும் கப்பல் அசைவுளவும், அந்த அசைவுண்ட கப்பல் நிறுத்தப்பட வேண்டுமானால் இந்த யோனாவை தூக்கி கடலில் போடுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. அதற்கு யோனாவும் அதை ஒத்துக்கொள்ளுகிறான். காரணம், அவன் மீது அந்த சீட்டு விழப்படுகிறது. இப்படி வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒருவனை மீண்டும் கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக என்னென்ன கர்த்தர் செய்கிறார் என்பதை பாருங்கள்.
நாம் அநேக நேரங்களில் அப்படிதான். கர்த்தர் நமக்கு ஒரு காரியத்தை சொன்னால் அதை விட்டு விட்டு ஓடுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஏன்னா நம்ம பார்க்கும் பொழுது அது நமக்கு வேதனைக்குரியதாய் காணப்படலாம், இல்லை பயமும் திகிலும் நிறைந்ததாக இருக்கலாம், என்ன சம்பவிக்குமோங்கிற ஒரு பயம் நமக்குள் வரும். அப்படி வருகிறதுனால நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் சுய புத்தியிலே ஓடுவோம். இப்படி தான் யோனாவும் ஓடினான். ஆனால் பாருங்க, அவன் தன்னை உணர்கிற நேரம் எப்பொழுது என்று பார்த்தோமானால், இந்த மீன் வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது தான், அந்த துர்நாற்றத்துக்குள் இருக்கும் பொழுது தான். 3 நாள் அந்த மீன் வயிற்றுக்குள் இருந்து கர்த்தரை நோக்கி புலம்ப ஆரம்பிக்கிறான், மனம் திரும்புகிறான், அவன் செய்த குற்றத்தை உணர்கிறான், கர்த்தரை நோக்கி துதிக்க ஆரம்பிக்கிறான். அப்படிதான் நாம் கர்த்தருடைய வழியை விட்டு விலகி சுயமாய் சில காரியங்களை செய்யும் பொழுது வருகிற இன்னலும் வேதனைகளையும் பார்த்து அதற்கு பிறகு நாம் துதிக்க ஆரம்பிப்போம். இதுதான் யோனாவும் செய்தான். ஆனால் கர்த்தர் அவனுடைய துதியையும் அவன் மனம் திரும்பினதையும் பார்த்து மனஸ்தாபப்பட்டு அவனை மீண்டும் கரையில் கொண்டு கக்கி போடும்படியாக அந்த மீனுக்கு கட்டளையிட்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ அவன் மீன் வந்து அவனை கரையில் கக்கி போட்ட பிறகு அவன் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்வதற்காக பிரயாசப்படுகிறான். 3 நாள் பயணம் பண்ணி நினிவே பட்டணத்திற்குள்ளாக வருகிறான். அங்கே உள்ளவர்களுக்கு பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறான். 40 நாளில் இந்த நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும் என்று பிரசங்கம் பண்ணுகிறான். ஆனால் இப்போ பாருங்க, அந்த செய்தி கேட்ட உடனே பொல்லாங்கு செய்த மனிதர்களும் அதற்கு ராஜரீகம் பண்ணி கொண்டிருந்த ராஜாவுமாகிய அந்த ராஜா இந்த செய்தி கேட்ட உடனே அவன் மனம் திரும்புகிறான். அவனும் தேசத்தினுடைய ஜனங்களுமாக உபவாசம் பண்ணுவதற்கு ஆயத்தமாகிறார்கள். ஒன்றும் குடியாமலும் ஒன்றும் புசியாமலும் மனிதர்கள் மாத்திரம் உபவாசம் செய்யவில்லை, மிருக ஜீவங்களும் சேர்ந்து அங்கே உபவாசித்தார்கள் என்று வேதத்திலே பார்க்க முடிகிறது. இதுதான் கர்த்தரிடத்திலே திரும்புவது. ரெட்டை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து தங்களை வருத்தி கர்த்தரிடத்திலே மன்றாடி தங்கள் பாவத்தை குறித்து துக்கித்து அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி அந்த பாவத்தை விட்டு விலகி கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள் அல்லவா? அதை பார்த்த உடனே கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு நினைவுக்கு வர வேண்டிய அந்த கேடை நிறுத்தினார். நினைவை கவிழ்க்கப்படும் என்று சொல்ல சொன்ன கர்த்தர் இப்பொழுது ஜனங்கள் மனம் திரும்பினதை பார்த்து அவர் அதை மனஸ்தாபப்பட்டு அந்த துயரத்தையும் அந்த ஆபத்து நாசமோசங்களையும் நிறுத்திவிட்டார், அழிவை நிறுத்திவிட்டார். இப்போ இதை பார்த்து கொண்டிருந்த யோனா அங்கே இருந்து பட்டணத்துக்கு வெளியே, நினிவே பட்டணத்துக்கு வெளியே வந்திருந்து காத்து கொண்டே இருக்கிறான். தான் சொன்ன தீர்க்க தரிசனம் அது எப்பொழுது நிறைவேறும் என்று காத்து கொண்டு இருக்கிறான். 40 நாட்களில் இந்த நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும் என்று தீர்க்க தரிசனம் உரைத்தானே, இன்னும் ஒன்றும் செயல்படவில்லையே அப்படின்னு காத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் ஒன்றுமே நடைபெறவில்லை. யாராவது ஒருவர் சாவாரா என்று காத்து கொண்டிருக்கிறான். சாவு அங்கே வரவில்லை. அவன் வேதனைப்படுகிறான். சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்படவில்லை. இதற்கு பதிலாக நான் செத்திருக்கலாமே என்று கூட அவன் புலம்ப ஆரம்பிக்கிறான். கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறான். நீர் மனஸ்தாபப்பட்டவர், நீர் மன உருக்கம் உள்ளவர், நீர் மிகுந்த நீடிய சாந்தம் உள்ளவர், எனக்கு நன்றாய் தெரியும், இதுக்காக தான் நான் ஓடினேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீர் இப்படி மனம் மாறிவிடுவீர், நீர் இரக்கம் உடையவர், அதனால் அழிக்க மாட்டீர். இப்பொழுது நீர் சொல்லுகிறீர் அழிப்பேன் என்று, இதை நான் சொல்லி அழியாமல் போனால் இந்த ஜனங்கள் என்ன என்ன எண்ணுவார்கள், இது கேடு எனக்கு வந்து விடுமே என்றெல்லாம் பயந்து தான் நான் போனேன். ஆனால் அதே போல் இப்பொழுது நடந்துவிட்டது என்று கர்த்தரிடத்தில் அவன் மன்றாடுகிறதை நான் பார்க்க முடியும். ஆனால் பாருங்கள், அவனை புரிய செய்வதற்காக அந்த உஷண காலம் வெயில் அதிலே அவன் தனித்து உட்கார்ந்திருந்து புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் அருகே ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க வைத்தார். ஒரே நாளிலே அது வளர்ந்தது. அதனுடைய நிழல் அவனுக்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வந்தது. அந்த நிழல் அவனுடைய வேதனை நீங்கும்படியாய் அந்த வெயில் படாதபடி நிழலாய் இருந்தது. இதை பார்த்து அவன் சந்தோஷப்பட்டான். மறுநாள் இரவிலே, மறுநாள் பகலிலே பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பூச்சியை கட்டளையிட்டு அதை அரித்து அது பட்டு போகும்படி செய்கிறார். மீண்டும் அதே வார்த்தை, நான் செத்து போயிருந்தால் நலமாக இருக்குமே அப்படிங்கிற அந்த வேதனை, அந்த வெயில் உசுனம் அவன் தலையின் மீது விழுந்தவுடனே மீண்டும் இந்த காரியத்தை குறித்து அவன் புலம்ப ஆரம்பிக்கிறான். அப்பொழுதுதான் கர்த்தர் உணர்த்துகிறார், ஒரு ஆமணக்கு செடி நீ வைக்காதது, அது தானாய் வளர்ந்து அது உனக்கு நிழலை கொடுத்தது. அது இன்று இல்லை என்பதற்காக நீ அதற்காக வேதனைப்படுகிறாய்.
நான் இன்னைக்கு 1,20,000க்கும் மேற்பட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களுக்கு நான் மனஸ்தாபப்பட மாட்டானா என்று கேட்குறதே இந்த வேதத்திலே பார்க்க முடிகிறது. அப்போது கர்த்தர் எப்பொழுதும் மனஸ்தாபப்படுகிறவர், ஒருவனுடைய சாவை விரும்புகிற தேவன் அல்ல. ஆயினும் ஏன் அடிக்கிறார் என்றால் நாம் மனம் திரும்புவதற்காக. அடித்தாலும் காயத்தை கெட்டுகிறவர் அவரே, நம்மை குணமாக்குவரும் அவரே. அப்போ நாம் எங்கே மனம் திரும்ப வேண்டும்? யாரிடத்திலே திரும்ப வேண்டும்? நாம் எங்கே சென்று கொண்டு இருக்கிறோம்? ஒவ்வொரு மாதமும் நாம் தேவனோடு இருக்கிறோமா? இல்லை தேவனை விட்டு மனம் திரும்பி தேவனை விட்டு விலகி போகிறோமா? கர்த்தர் அவரோடு இருப்பதற்காகவும் அவரோடு வழி நடத்தப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்காக அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அதை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களே அவர் எதற்காக அழைத்து வந்தார்? அடிமையாக இருந்த இஸ்ரேல் ஜனங்களை இன்று கானாங்கிற பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்திரமாக கொடுப்பதற்காக, அடிமையாக இருந்தவர்களை அவர்களுக்கு சுதந்திரமான தேசத்தை, அதுவும் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்தை கொடுப்பதற்காக அழைத்து வந்தார். ஆனால் அவர்களோ முறுமுறுத்து கொண்டே வந்தார்கள். எத்தனையோ காரியங்களிலே அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுத்து மீண்டும் அவர்கள் திருப்தி அடையவில்லை. மீண்டும் மீண்டும் எதெல்லாம் கேட்டார்களோ அதெல்லாம் கொடுத்தது காரணம் என்ன? எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ளட்டும், இந்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக பிரவேசிக்கட்டும். இன்னைக்கு ஆலயங்களுக்குள்ளாக போதகர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், ஊழியக்காரர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு நல்வழிப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வார்த்தையின்படி நடந்து பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமே, அதுவே பெரிய ஆசீர்வாதம். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வது தான் ஆசீர்வாதம். ஒருவனும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பதில்லை. நாம் எங்கே செல்ல வேண்டும் என்பதற்காக போதகர்களையும் ஊழியக்காரர்களையும் ஆலயங்களிலே வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அன்றைய நாட்களில் மோசேயை வழி நடத்தினது போல இன்றைக்கும் ஒரு உண்மை உள்ள ஊழியக்காரரும் உண்மை உள்ள போதகர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் வாயிலிருந்து வாக்குத்தத்தங்கள் எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று பார்த்தோமானால், அந்த வார்த்தையின்படி நாம் நடந்து நாம் பெற்றுக்கொள்கிற இந்த உலக ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, நிரந்தர ஆசீர்வாதத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமே என்பதற்காக தான். ஆனால் அன்று மோசேயோடு முறுமுறுத்த ஜனங்கள் தான் இன்றும் தேவனுடைய தாசங்களோடும் போதகர்களோடும் ஊழியக்காரர்களோடும் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ மனிதர்களை பார்க்காது, கர்த்தரை மட்டும் பாருங்கள். அவருடைய வார்த்தை வெறுமையாக வந்து வெறுமையாய் செல்வதில்லை. அப்போ ஒரு வாக்குத்தத்தம் இந்த மாதத்தில் கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் எங்கே என்ன செய்ய வேண்டும்? நாம் மனம் திரும்ப வேண்டும். எப்படிப்பட்ட காயமாக இருந்தாலும் சரி, அதை அவர்தான் குணமாக்குவார். நாம் வழி விலகி போய் நம் ஆத்மாவை இழந்து போகக்கூடாது என்பதற்காகவே இந்த ஆத்மா பரலோகத்திற்கு போவதற்கு ஆயத்தப்படுத்துவதற்காகவே ஜீவ வார்த்தைகளை நமக்குள் வைத்திருக்கிறார். பாருங்க, அந்த ஜனங்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசித்தார்களா என்று பார்த்தா இல்லை, அவர்கள் காணவே இல்லை. தேவன் சொன்ன ஆசீர்வாதத்தை அவர்கள் காணவே இல்லை. அவர் பிள்ளைகள் தான் கானான் தேசத்திற்குள் பிரவேசித்தார்கள். இவர்களோ மடிந்து போனார்கள். வனாந்தரத்தில் இவர்கள் அழியும் மட்டும் ஒருவனும் கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. இவர்கள் முறுமுறுத்தவர்கள் அழிந்தார்கள், அவர்கள் பிள்ளைகள் யாவரும் கானான் தேசத்திற்குள் பிரவேசித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். புலம்பல் ஆகாது, முறுமுறுப்பு ஆகாது. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, ஒருவேளை குணமாக வேண்டும், காயங்கள் கெட்டப்பட வேண்டும், கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். நாம் கர்த்தரிடத்திலே திரும்பினோமானால் நிச்சயமாக நாம் குணமடைந்து விடுவோம், காயங்கள் கெட்டப்பட்டுவிடும். இதுவரையிலும் நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தரை காயப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அடித்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏன் என்றால் அவர் நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவோம் என்று நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு மாதமும். நிச்சயமாக இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் காயங்களை கெட்ட போகிறார், உங்களை குணமாக்குவார், நிச்சயமாக குணமாக்குவார். உங்களை சாவை விரும்புகிற தேவன் அல்ல, சாவுக்கு ஒப்பு கொடுக்கிற தேவனும் அல்ல. ஆனால் நாம் மனம் திரும்ப வேண்டும், கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். அப்படி நாம் கர்த்தரிடத்தில் திரும்பினோமானால் நிச்சயமாக நம் காயங்கள் கெட்டப்பட்டு குணமடைந்து கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அவர் ஆசீர்வாதத்தை நாம் காண்போம், அந்த ஆசீர்வாதத்துக்குள் நாம் பிரவேசிப்போம். அப்போ அதற்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். கர்த்தரிடத்திலே நாம் திரும்புவோம். வாருங்கள். ஒருவேளை இந்த 4 மாதங்களும் கர்த்தர் அருமையாக கண்மணி போல நம்மை பாதுகாத்தார். இந்த மாதத்திலும் ஒருவேளை நமக்கு தேவனை விட்டு விலக செய்கிற ஏதாவது ஒன்று காரியம் நமக்குள் இருந்தால், எப்படி நினைவே பட்டணத்தில் ஜனங்கள் உபவாசித்து ஜெபித்தார்களோ, தங்கள் பொல்லாத வழியை விட்டு மனம் திரும்பினார்களோ, அப்படி நாம் மனம் திரும்பினோமானால் நம்முடைய வாக்குத்தத்தங்கள் முற்றிலுமாய் நிறைவேற்றப்படும். ஒருவேளை நமக்கு சாவுக்கு ஏதுவான காரியங்கள் நமக்கு நேர்ந்ததானால் அதிலிருந்து நம்மை விலக்கி பாதுகாப்பார். பாருங்க, நினிவே பட்டணத்திற்கு விரோதமாக தான் யோனா தீர்க்கதரிசியை வைத்து தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஆயினும் அந்த ஜனங்கள் மனம் திரும்பினதினாலே அந்த தேசமே காக்கப்பட்டது. கவிழ்க்கப்படாமல் காக்கப்பட்டதற்கு காரணம் அவர்களுடைய செயல்பாட்டு, ஜனங்களுடைய செயல்பாட்டை பார்த்து அவர் மனம் மாறினார். அதனால் இன்றும் நமக்காக மனஸ்தாபப்பட்டு கொண்டே இருக்கிறார். எப்படியாவது என் பிள்ளைகள் என்னிடத்திலே வருவார்கள், அவர்களை நான் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த மாதத்திலாவது அவர்கள் என்னென்ன குறைப்பட்டிருந்தார்களோ, எங்கெல்லாம் காயப்பட்டிருந்தார்களோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டிருந்தார்களோ, அவர்களை ஒடுக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர்களை குணமாக்கி காயங்களை கட்டி மீண்டும் அவர்களை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே இந்த மாதம் நாம் கர்த்தரிடத்திலே திரும்புவோம். வாருங்கள், நிச்சயமாக இந்த மாதத்திலே நம்முடைய குறைபாடுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குவாராக. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. ஆமென். ஜெபம். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோமாப்பா. இந்த புதிய மாதம் முதல் நாள், இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை பாதுகாப்பாராக. நாங்கள் மனம் திரும்பும்படியாக எந்தெந்த இடத்துல இடறி இருக்கிறோமோ அந்த இடங்களிலே கர்த்தர் எங்களுக்கு போதித்து வழி நடத்துவீராகப்பா. நாங்கள் குணமாக்கப்பட வேண்டும், எங்கள் காயங்கள் கெட்டப்பட வேண்டும் என்று என்னோடு இணைந்து செவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காயங்கள் கெட்டப்படுவதாக, குணமடைவார்களாக, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வார்களாக அப்பா. கர்த்தரை விட்டு விலக செய்கிற எல்லா கிரியைகளுக்கும் நீக்கலாக்கி எங்களை ரட்சித்து உம்முடைய பாதையில் நடத்துவீராக. உம்முடைய அன்பு பெரிது ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் எங்களை உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை எடுத்து பயன்படுத்தும். திட்டங்களும் தீர்மானங்கள் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படுவதாக. வியாதியோ குறைபாடுகளோ தடைகளோ நிந்தைகளோ கண்ணீர் கஷ்டங்களோ நஷ்டங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு இந்த மாதம் முழுவதும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நடத்துவீராக. கிருபை எங்களை காத்துக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். உங்கள் சாட்சிகளில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless.